கடிக்காத. இந்த பிள்ளைய பாரு. கதவை சாத்தி வீட்டுக்குள்ள ஓடி வந்துருவா. கடிக்காத. பைரவி, என்னத்துக்கு சேட்டை பண்ற? ம், உட்காரு உட்காரு உட்காரு. கீழே உட்காரு, கீழே உட்காரு. கீழே தான் உட்காரு, என்னோட மடியில உட்கார சொல்ல. கீழே உட்காரு, கடிக்காத. படு. கடிக்காதடி, கடிக்கா. கடிநாய, ஏ கடிநாய, ஏய் கடிக்க. ம் ம் கடிக்காத.
கடிக்காத. பூனையை எப்படி கடிக்கலான்னு பாக்கியோ? ம், என்ன அப்படிதானே? என்னத்துக்கு வந்து சேட்டை உனக்கு? ஆ, என்னத்துக்கு உனக்கு இந்த சேட்டை? பூனையை ஏன் கடிக்கிற? அமைதியா இருக்க மாட்டியா? கடிச்சுக்கிட்டே இருக்க, பாவம் இல்ல பூனை. அடியே பைரவி, உன்னை தானே கட்டிக்கிட்டு இருக்கேன். ம், இங்கே பாரு, பூனையை கடிச்சியா? என் ம் பூனையை கடிச்சியா? சேட்டை பண்ணாத, கடிக்காத. கடிநாயே, ஏ கடிநாயே. ம், பைத்தியம் பிடிச்சிட்டு பைத்தியம் பிடிச்சிட்டு ஒருத்திக்கு அடுத்தானே? ம், இங்கே வேற பைரவி, எதை போட்டு கஷ்டம் இருக்க? இங்கே பாரு பைரவி, துப்பு கீழே போடு. மடியில வந்து வெளுத்து போடுவேன். தள்ளிக்கோரு. எங்க போட்ட? கொண்டு ஓடிட்டான்.
அங்கேயே உட்கார், உட்கார், கீழே உட்கார், மடியில வராத, உட்காரு, கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார், கீழே உட்காரு. சேட்டை பண்ணாத, அடி வாங்கிடுவேன். சேட்டை பண்ணாம கீழே உட்காரு. என்கிட்ட வந்தேன்னா பிடிங்கி போட்டுருவேன். அங்கே உட்காரு, கீழே உட்காரு, உட்காருங்க. கொண்டா வாயில் உள்ளதை கொண்டா. என்கிட்ட வந்தேன்னா கொண்டா, தா தா, நீ ஃபஸ்ட் வாயில் உள்ளது தா தா. அப்புறம் உட்காரு, அங்கேயே உட்காரு, உட்காரு, சிட். வாயில் உள்ளது தா, என் வாயில் உள்ளது தா. என்கிட்ட வந்தேன்னா வாயில் உள்ளது தா. சேட்டை பண்ணாத. வலிக்கா வலிக்கா. மடியில் உட்காந்து உட்காந்துட்டேனே. சரி கீழே உட்காரு, இப்படி உட்காரு. சேட்டை பண்ணாத. என்னத்துக்கு சேட்டை பண்ணிட்டு இருக்க? ஆ மணி எத்தனை? படு அமைதியா. நானும் பார்த்துட்டு இருக்கேன், சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்க. எங்க வார சுத்தி சுத்தி? போ போங்கிட்டு வடி. உட்காரு கீழே. வாயில் உள்ளது கீழே போடு, கீழே போடு, கீழே போட்டுட்டு வா, கீழே போட்டுட்டு வா, கீழே போடு. சி எச்சி. இங்க வந்தேன்னா அடிப்பேன். இங்க வா, இங்கிட்டு வா. வாயில் உள்ளது கீழே போடு. சேட்டை பண்ணிட்டு இருக்காத, கீழே போடு. மடியில வரக்கூடாது, நீ மடிக்கு வரக்கூடாது. கீழே உட்காந்து விளாடு, அடிச்சிருவேன். வாயில் உள்ளது கீழே போடு. ம் எங்க போட்டா காணும்? இங்க வா. பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான் இல்லைனா.
கீழே போடு. ம். <laughs> எங்கனாச்சி எங்க போட்ட? எடுக்க முடியாது போ, எடுக்க முடியாது, நீ எடுக்க முடியாது. ஆமா. ஆ. ஆ. பைரவி என்னத போட்டு உள்ள? ஆ? எடுக்க முடியாது சட்டைய. காணும் இல்ல என்கிட்ட. அந்த கிடக்கு, அந்த கிடக்கு, இந்தா எடுத்துட்டு வா போ. ம், எதையாவது வச்சு நொறுக்கிக்கிட்டே இருக்கணும் வாயில போட்டு. என்ன ப கொண்டா, அதே தான் போ. அதுவும் போச்சு. என்ன போச்சு? துப்பு. எதையாவது எடுத்துக்கிட்டு இருந்தே துப்பு கீழே துப்பு. துப்புறியா இல்லையா? துப்பு. பேப்பரை வாயில போடாத, வாயில போட துப்பு. சொரிஞ்சுக்கிட்டே அலை. இங்காரு, உன்னைய மூணு பேர் பார்க்குறாங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டேங்காங்க. ஒரு லைக் போட சொல்லு. பைரவி இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, லைக் போட சொல்லு அவங்கள. சேட்டை பண்ணாத பாரு, லைட்டாக அங்கேயும் பொத்துட்டு போய் விழுகிற. ஜி பூம் பா. ஜி பூ பா. பைரவி காணும், பைரவியை காணும். பைரவி எங்க போனா? ம், இங்க பாரு பைரவி. ம், இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஒரு இடத்துல உட்காரு, ஒரு இடத்துல உட்காரு. ஜி பூ பா. சரி, இங்க பாரு, உட்காரு, ஒரு இடத்துல உட்காரு. ம், இங்க பாரு, ஸ்டாப். இங்க பாரு பைரவி. ஜி உ பா.
அங்கெல்லாம் எடுக்க முடியாது உன்னால. ம், உட்காரு ஒரு இடத்துல உட்காரு. கடிக்காத கடினாய கடினாய. இங்க பாரு. ஜீ பூ பா. துப்பு வாயில உள்ளது நீ ஃபர்ஸ்ட். வேறு வாயில உள்ள துப்பு. பைரவி எங்க இருக்க? பைரவி பைரவி இங்க பாரு பைரவி. அங்க போ, அங்க போய் நில்லு, போ, அங்க போய் நில்லு. உன்னை பாக்குறாங்க பாரு. இங்க பாரு பைரவி பைரவி பைரவி. ஜீ பூம்பா சொல்லட்டா? ஜீ பூம்பா சொல்லட்டா? ஜீ பூம்பா சொல்லட்டா உனக்கு? இங்க பாரேன், பாரு. துப்பு வாயில் உள்ளத. ஜி பூ பா பா. ஜி பூ படிக்கல, படி. எங்க வர? உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. கடிக்காத. ம், கேட்டா துப்பு. வா, பிடிச்சிட்டா. கொண்டா, தாங்க. தாரியா இல்லையா? டேய் இங்க பாரு. அது என்ன உனக்கு எலும்பா? ம், இங்க வா பைரவி, கொண்டா. இப்ப என்ன பண்ற பாக்கியா? என்ன பண்ற பாக்கியா? இந்தா வச்சுக்கோ. என்னாச்சி? காணும் காணும்.
எடுத்துட்டா. விடு விடு விடு, அதை குடு. குடுக்குறியா இல்லையா? அதை குடு, குடுக்கு. இரு தாரேன். டிங் டிங் டிங். முடிச்சிட்டா முடிச்சிட்டா, எடுத்துட்டா. குடு, ஒழுங்கா கொடுத்துரு. பேப்பரை கொடுக்க போறியா இல்லையா? விடு விடு, சேட்டை பண்ணாதான் குடு. குடுப்பியா இல்லையா? விட்ரி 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 விட்ரி. வா கொண்டா. தா தா. எங்க வர கொண்டுட்டு இங்க வந்தா புடிங்கிருவேன். கொண்டா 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 கொண்டா. இங்க வந்தா என்கிட்ட வந்தா புடிங்கிருவேன். எடுக்க முடியாது போ, எடுக்க முடியாது உன்னால. சும்மா கவரை போட்டு கடிச்சுக்கிட்டே கிடக்கானே சேட்டைக்காரி. இங்க பாரு, அங்க பூச்சாண்டி இருக்கான் பாரு. இங்க வா, உனக்கு பூச்சாண்டி காமிக்க. பூச்சாண்டி பூச்சாண்டி, இங்க பாரு. என்ன எலி பார்த்துட்டு இருக்கியா? ஆ? எலி பிடிக்க போக்கியா என்ன? இங்க பாரு, பேய் வரப்போது இப்போ நீ தூக்கிட்டு போவ. எவ்வளவு இருட்டா இருக்கு. இந்த இருட்டுக்குள்ள நீ உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்க. என்னது பாக்க? ம், பயமா இல்ல உனக்கு இந்த இருட்டுக்குள்ள உட்கார? அடியே புச்சி, கீழே உட்காந்தா நாய் கடிக்கதாமா நீ? பைரவி கடிக்காளா? ஆ, அதான் மேல உட்காந்துருக்கியாக்கும். அழகு, எந்த போட்டு நொறுக்குற? பயமா இல்லையா உனக்கு? ஆ, இப்போ பாரு எவ்வளோ இருட்டா இருக்கு பாரு. அவன் பாரு, இருட்டா இருக்கா இல்லையா? பாரு. ஏய் வெளிச்சம் தெரியுது. என் லைட் வெளிச்சம், செல்லு வெளிச்சம். ஆ, இங்க பாரு, இங்க ஒருத்தி உட்காந்துருக்காளா? அப்படியே இங்க போனா இங்க ஒருத்தி உட்காந்துருப்பா. சேட்டக்காரி அம்மாக்காரி வா. என்னடி வெளிச்சி வெளிச்சி, பாய் சொல்லிருமா? பாய்.